கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதவினா விடை மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வேதவினா விடை பறவைகள் பற்றியது. கர்த்தர் உங்களை அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. கேள்வி ஒன்று. எந்த பறவைகள் தங்கள் செட்டைகளை அசைவாட்டி ஓடுகிற ஓட்டம் நாரை தன் செட்டைகளாலும் இறகுகளாலும் பறக்கிறதற்குச் சமானமல்லவோ? ஒன்று தீக்குருவிகள், இரண்டு புறாக்கள், மூன்று காகம், நான்கு கழுகுகள். உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் தீக்குருவிகள். யோபு முப்பத்தொன்பது பதின்மூன்று. தீக்குருவிகள் தங்கள் செட்டைகளை அசைவாட்டி ஓடுகிற ஓட்டம் நாரை தன் செட்டைகளாலும் இறகுகளாலும் பறக்கிறதற்குச் சமானமல்லவோ? கேள்வி இரண்டு. எந்த பறவை தன் கூட்டைக் கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது? ஒன்று தீக்குருவி, இரண்டு புறா, மூன்று காகம், நான்கு கழுகு. உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் கழுகு. உபாகமம் முப்பத்திரண்டு பதின்மூன்று. கழுகு தன் கூட்டைக் கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது. கேள்வி மூன்று. சாயங்காலத்தில் எந்த பறவை வந்து விழுந்து பாளையத்தை மூடிக்கொண்டது? ஒன்று காடை, இரண்டு புறா, மூன்று காகம், நான்கு கழுகு. உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் கழுகு. யாத்திராகமம் பதினாறு பதின்மூன்று. சாயங்காலத்தில் காடைகள் வந்து விழுந்து பாளையத்தை மூடிக்கொண்டது.
கேள்வி நான்கு. அநேகம் எந்த பறவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள்? ஒன்று காடை, இரண்டு புறா, மூன்று அடைக்கலான் குருவி, நான்கு கழுகு. உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் அடைக்கலான் குருவி. லூக்கா பன்னிரண்டு ஏழு. உங்கள் தலையிலுள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆகையால் பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளைப் பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள். கேள்வி ஐந்து. பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி எந்த பறவையை தன்னிடத்திலிருந்து நோவா வெளியே விட்டான்? ஒன்று காடை, இரண்டு புறா, மூன்று அடைக்கலான் குருவி, நான்கு கழுகு. உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் புறா. ஆதியாகமம் எட்டு எட்டு. பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடத்திலிருந்து வெளியே விட்டான். மேலும் பல பைபிள் வினாடி வினா கேள்விகளுக்காக காத்திருங்கள்.
Thanks for watching. Have a blessed day.